ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகைப்பாடல்கள்ல திரு அவதார படலத்துல இரண்டாவது பாடல் பார்க்க போறோம். கரைமிடற்று அண்ணலும் கடவுளோர்களும் மறைமுதற் கிழவனை வந்து நண்ணலும் முறைமையின் கடன்முறை முற்றி முண்டகத்து இறைவனும் அவரோடும் இனிதின் ஏகினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கரைமிடற்று அண்ணலும் கருத்த நிறமுடைய கழுத்தை உடைய சிவபெருமானும் கடவுளோர்களும் மற்றும் அனைத்து தேவர்களும் மறை முதற்கிழவனை வந்து நண்ணலும், வேதத்திற்கும் அதற்கான பிரதானமாக இருக்கக்கூடிய ஓம்காரம், அதாவது பிரணவத்தை என்றும் ஜபித்து அதனுடைய அதற்கு உரிமையாகிய பிரம்மா பிரம்மாவை வந்து அடைதலும், முறைமையின் கடன் முறை முற்றி அவரவர்களுடைய முறைமை தெரிந்து செய்ய வாழ்த்தி பிரம்மாவை வாழ்த்து அந்த கடமை தெரிந்து அதை நிறைவேற்றி முண்டகத்து இறைவனும் தாமரை கண்ணானாகிய விஷ்ணுவும் அவரோடும் இனிதின் ஏகினான், அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து வந்து சேர்ந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கரை கரை மிடரு அப்படின்னா கருத்த மிடரு, மிடருன்னா க கழுத்துன்னு அர்த்தம். அது நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல் அதை அதுல ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. எழுந்தனர் கடைமிடற்று இறையும் தாமரை செழுந்த விசு உவந்த அத்தேவும் சென்று எதிர் விழுந்தனர் அடிமிசை விண்ணுளரோடும் தொழுதோறும் தொழுதோறும் களி களி துளங்குவார் அப்படிங்கிற பாட்டுல சிவபெருமான் பிரம்மா எல்லாரும் வந்து அவங்க அந்த மேருமலைக்கு நடுவுல நடுப்பகுதியில பிரம்மாவை வந்து பார்த்தாங்க, அப்போ விஷ்ணு காட்சி கொடுத்தார் அப்படின்லாம் பா பார்த்தோம்ல. அதுல வரக்கூடிய க கரை மிடற்று இறை அப்படிங்கிற அதே இந்த இந்த சொல்லாடல் நிறைய இடங்கள்ல வரும். சிலப்பதிகாரத்துல இருக்கு, அதுக்கப்புறம் இது பெரிய புராணத்துல இருக்கு, நிறைய பாடல் பரிபாடல்ல இருக்கு, நிறைய இடத்துல சிவபெருமான கரை மிடற்று அண்ணல் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அண்ணல் அப்படின்னாலே அண்ணன் அப்படின்னாலே அது வந்து நெருப்பை குறிக்கும். ஆஹ் அதனால அதனாலதான் திருவண்ணாமலை அப்படின்னே சொல்றோம் நம்ம. அண்ணல் அப்படின்னா அது சிவபெருமானத்தை குறிக்கும். மறை அப்படின்னா வேதம்னு அர்த்தம். இங்க பிரம்மாவை குறிப்பிடும் பொழுது கிழவன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிழவு அல்லது கிழவன் அப்படிங்கிறதுக்கே தலைவன், கணவன், உரிமையாளன் அப்படின்னு பொருள். இதற்கு உரியவன் அப்படின்னு. அதனாலதான் குரு இது முருகனை வந்து நம்ம குறிஞ்சி கிழவன் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா குறிஞ்சி நில பகுதிக்கு தலைவன் தலைவன் அவன் தான் அப்படிங்கிற பொருள். சனிக்கிழமை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கிழமைகள் சொல்றதும் அந்தந்த நாள் வந்து அந்தந்த கிரகத்துக்கு உரிமையான நாள் அப்படிங்கிறதுனாலதான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த இடத்துல கிழவன், நம்ம வந்து இப்போ சாதாரணமா கிழவன் கிழவின்னு நம்ம சொல்றதே, தாத்தா பாட்டி அப்படிங்கிறதே கிழவன் கிழவி வயசானவர் அப்படின்னு சொல்றதுக்கே அது ஏதோ நம்ம வந்து மற்றவங்களை ஏசுறதுக்கு திட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கேட்டுப்பைய அப்படிங்கிற மாதிரி திட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சொல்ல ஆயிடுச்சு. ஆனா அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த குடும்பத்திற்கு அவன் தான் தலைவன், முதல் முதல் உரிமை அவனுக்கு தான் அப்படிங்கிற பொருள்ல தான் கிழவன் அப்படிங்கிற சொல்லே வருது. தாமரை கண்ணன் அப்படின்னு நம்ம விஷ்ணுவை சொல்றோம்ல, அதுக்கு இங்க என்ன சொல்றாங்க, முண்டகத்து இறைவன் அப்படின்னு. முண்டகம் அப்படின்னா தாமரை அப்படின்னு அர்த்தம். ஆஹ் நம்ம மயிலாப்பூர் அருகில் உள்ள ரொம்ப பிரபலமான முண்டகக்கண்ணி அம்மன் கோவில் இருக்குல்ல, அதுக்கு ஏன் அந்த மாதிரி பேரு அப்படின்னா தாமரை கண்ணி, கண்ணை உடையவள், தாமரை போன்ற கண்ணை உடையவள் அப்படின்னு. அது தாமரை போன்ற கண் அப்படின்னா அது வந்து காருண்யத்தை தான் குறிக்கும். நான் எப்பவும் சொல்ற உதாரணம் தான், விசாலாட்சி விசாலமான கண்கள், காமாட்சி நாம் கேட்கும் விஷயத்தை அளிக்கக்கூடிய கருணை கொண்டவள், மீனாட்சி மீன் போன்ற கண் அப்படின்னு அர்த்தம் இல்ல, அது காருண்யத்தை தான் அங்கேயும் குறிக்குது. அந்த மாதிரியாக இங்க முண்டக கன்னி அம்மன் அப்படிங்கிறதும் அது வந்து மாரியம்மனுடைய ஒரு அம்சம்தான், மாரியம்மனுடைய பேர் தான். சப்த கன்னிகள்ல ஒரு ஒன்னா தேவி மகாத்மியத்துல எல்லாம் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன், அந்த மாதிரி இங்க முண்டகம் அப்படின்னா அது தாமரையை குறிக்கும். இனிதின் ஏகினான் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி, இனிதின் இந்த இடத்துல மகிழ் மகிழ்வுடன் வந்து அடைந்தான் அப்படிங்கிற பொருள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. க கரைமிடற்று அண்ணலும் கடவுளோர்களும் மறைமுதற் கிழவனை வந்து நன்னலும் முறைமையின் கடன்முறை முற்றி முண்டகத்து இறைவனும் அவரோடும் இனிதின் ஏகினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.